லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
ஓசூரில் கால்நடை பண்ணையில் ஏற்பட்டுள்ள கடும் வறட்சியால் உணவு தேடி மாடுகள் சாலையில் அலையும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் ஏற்படும் இன்னல்கள் என்ன என்பதை காணலாம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த மத்திகிரியில் ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை பண்ணை அமைந்துள்ளது. 1500 ஏக்கர்கள் பரப்பளவில் உள்ள இந்த பண்ணையில் காங்கேயம், சிந்து, புலிக்குளம், பர்கூர் மலை மாடுகள் என பல்வேறு நாட்டு இன மாடுகள் வளர்க்கப்பட்டு வருகிறது. நூற்றுக்கணக்கான மாடுகள் உள்ள நிலையில் ஓசூர் பகுதியில் நிலவும் கடும் வறட்சி காரணமாக பண்ணையில் போதிய தீவனமும் தண்ணீரும் இல்லாமல் மாடுகள் சுற்றித் திரிகின்றன. கால்நடை பண்ணையின் இடையே ஓசூர் தேன்கனி கோட்டை சாலை அமைக்கப்பட்டுள்ளது. உணவினை தேடி செல்லும் நூற்றுக்கணக்கான மாடுகள் இரு புறங்களிலும் சுற்றித் திரிகின்றன. இவ்வாறு சாலையை மாடுகள் கடக்கும்போது கால்நடை பண்ணை ஊழியர்கள் சாலையில் நின்று உதவுவதில்லை. இருபுறமும் வாகன ஓட்டிகளை எச்சரிக்க எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஓசூர் தேன்கனி கோட்டை சாலை என்பது மாநில நெடுஞ்சாலையாக இருப்பதாலும் ஆயிரக்கணக்கான தொழிற்சாலைகள் கிராமங்களுக்கு பொதுமக்கள் செல்லக்கூடிய முக்கியமான சாலையாக இருப்பதாலும் மாடுகளால் கடும் தொல்லை ஏற்பட்டுள்ளது. உணவின்றி வறட்சியால் எலும்பும் தோலுமாக உள்ள நாட்டு இன மாடுகள் வாகனங்கள் மோதி விபத்திற்குள்ளாகும் சூழல் உள்ளது. அதேபோல் வாகன ஓட்டிகளும் விபத்துகளில் சிக்கி காயப்படுகின்றனர். நூற்றுக்கணக்கான மாடுகள் ஒரே நேரத்தில் சாலையை கடப்பதால் வாகன ஓட்டிகள் அச்சத்துடனேயே செல்ல வேண்டியுள்ளது. இந்த சாலையில் இரவில் செல்வது என்பது உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத செயல் என்று இருசக்கர வாகனம் வைத்திருப்போர் புலம்புகின்றனர். இதனால் மாடுகளும் வாகன ஓட்டிகளும் பாதிக்கப்படும் நிலை இருப்பதால்
நீர் ஆதாரங்கள் இல்லை. இதனால் கால்நடை பண்ணையில் இருக்கின்ற கால்நடைகள் தேன்கனிக்கோட்டை ஓசூர் மாநில நெடுஞ்சாலையை கடக்கின்றது. அந்த நெடுஞ்சாலையில் 100க்கும் மேற்பட்ட வாகனங்கள் செல்கின்றன. இதனால் வாகனத்தில் மோதி கால்நடைகள் உயிரிழப்பு நேரும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. 200க்கும் மேற்பட்ட கால்நடைகள் வளர்க்கப்பட்டு வருகின்ற இந்த பண்ணையில் ஒரே ஒரு ஊழியர்தான் அதை பராமரிக்கிறார். அவரால் சரியான முறையில் பராமரிக்க இயலவில்லை. அதே சமயத்தில் இந்த வறட்சியின் காரணமாக மாடுகள் சாலையை கடக்காத இந்த வறட்சியின் காரணமாக தீவனங்கள் புல்கள் இல்லாததால் சாலைகளை கடக்கிறது. அரசு கவனத்தில் எடுத்து தீவனங்களையும் இந்த கால்நடைகளுக்கான புல்களையும் வளர்த்து சாலைகளை கடக்காத அளவுக்கு பல ஊழியர்களை நியமித்து உடனடியாக தீவனங்களையும் குடிப்பதற்கு குடிநீரும் ஏற்பாடு செய்ய வேண்டும்.
கால்நடை பண்ணை நிர்வாகத்தினர் மாடுகளுக்கு பண்ணைக்குள்ளேயே தேவையான தண்ணீர், உணவு ஆகியவற்றை ஏற்பாடு செய்திட வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.